Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதெல்லாம் விதண்டாவாதம் பாய்கிறார் seeman அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தினமலர் ஒரு பேட்டி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அப்படி அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அண்ணன் seeman அவர்கள் என்ன பதில் கூறியிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க முழு காணொலியை பாருங்கள். வடமாநில தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது என ஜவுளி உற்பத்தி நிறுவனங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் கிடைத்தது. இது குறித்து ஜவுளி நிறுவனங்கள் தரப்பில் கேட்டபோது அவர்கள் இரண்டு கேள்விகளை எழுப்பினார்கள். அதன் விபரம், நாங்கள் ஒரு தொழிலாளிக்கு ஒரு நாள் ஊதியமாக 1500 ரூபாய் தருகிறோம். தமிழர் அல்லது வடமாநில தொழிலாளர் என யாராக இருந்தாலும் ஒரே ஊதியம்தான், எந்த மாற்றமும் இல்லை. தமிழக இளைஞர் தொடர்ச்சியாக 2 நாட்களுக்கு வேலைக்கு வருவார்கள். அதற்கான ஊதியம் 3000 ரூபாய் கிடைத்தவுடன் சில நாட்களுக்கு வேலைக்கு வரமாட்டார்கள். கையில் உள்ள பணம் தீர்ந்த பின் மீண்டும் வேலைக்கு வருவார்கள். இதனால் எங்கள் தொழில் பாதிக்கப்படுகிறது. ஆனால் வடமாநில தொழிலாளர்கள் அப்படியல்ல. ஆண்டுக்கு 1 அல்லது 2 முறை மட்டுமே சொந்த ஊருக்கு சென்று வருவார். இது எங்கள் தொழில் சீராக நடைபெற உதவுகிறது. seeman உள்ளிட்ட அரசியல்வாதிகள் கூறுவது போல வடமாநில தொழிலாளர்களை அனுப்பிவிட்டோம், தொழில் முடங்கிவிடும், அதன்பின் வாழ்வாதாரத்திற்கு நாங்கள் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்களாம். யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை அப்படின்னு போட்டுட்டு இந்த கேள்விகளுக்கான பதிலாக அண்ணன் seeman அவர்கள் என்ன கூறியிருக்கார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அளித்த பதில் இதோ. எந்த தொழில் நிறுவனத்திற்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் கடிதம், நோட்டீஸ் எதுவும் அனுப்பவில்லை. திருப்பூரில் இருக்கும் என் தம்பிகள் பூர்வ குடிகளுக்கான எங்களுக்கும் வேலை கொடுங்கள் என்று கேட்டு கடிதம் கொடுத்திருக்கலாம், அதில் தவறும் இல்லை. தமிழன் வாரத்தில் 2 நாட்களுக்கு மட்டுமே வேலைக்கு வருகிறான். சம்பளத்தை வாங்கி கொண்டு போய் குடிக்கிறான், அப்படியே படுத்து கொள்கிறான். அடுத்தடுத்த நாட்களில் வேலைக்கு வருவதில்லை என தொழிலதிபர்களும் அவர்களின் ஆதரவாளர்களும் தவறான தகவல்களை பரப்புகின்றனர். எங்கோ ஒருவரோ இருவரோ குடித்துவிட்டு வேலைக்கு வர மறுக்கலாம். அதற்காக ஒட்டுமொத்த தமிழருமே வேலைக்கு வரவில்லை என கூறுவதை ஏற்க முடியாது. தமிழன் குடிகாரன் என்றால் அவனை குடிக்க வைத்தது யார்? அரசு நடத்த வருவாய் இல்லை என்பவர்களுக்கு இடைத்தேர்தலில் 500 கோடி ரூபாய் வரை கொட்டி மக்களை விலைக்கு வாங்க மட்டும் பணம் இருக்கிறதா? வடமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுகின்றனர் என்ற ஒரு வதந்தி பரவுகிறது என்றதும் ஓடோடி வரும் தமிழக அரசு இதுவரை தமிழனை காக்க எடுத்த நடவடிக்கை என்ன? தமிழன் உழைப்பதற்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. பல நாடுகளில் பல துறைகளில் பணியாற்ற தமிழனை வருத்தி வருத்தி அழைக்கின்றனர். வெளிநாடுகளுக்கு சென்று உழைப்பையும் அறிவையும் செலுத்தும் தமிழன் தமிழகத்தில் மட்டுமே உழைக்க மாட்டானா என்ன? நாங்கள் தொழில் நடத்தும் முதலாளிகளுக்கு எதிராக எதையும் சொல்லவில்லை. ஆனால் ஓட்டு போட்ட மக்களை காக்க வேண்டிய கடமையில் இருக்கும் அரசுக்கு எதிராகத்தான் கேள்வி எழுப்புகிறோம்.
எந்த பணியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், 80% பணிகளை தமிழனுக்கு கொடுக்க வேண்டும். மீதம் இருக்கும் 20% பணிகளை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கட்டும். இது அரசு பணி, தனியார் என்றெல்லாம் கிடையாது. பல மாநிலங்களில் இதுதான் நடைமுறையாக உள்ளது. தமிழகம் வரும் வடமாநில தொழிலாளர்கள் உள்ளிட்ட யாராக இருந்தாலும் அவர்களை பற்றிய அனைத்து புள்ளி விபரங்களும் அரசிடம் இருக்க வேண்டும். இந்த விபரங்கள் இல்லாததால் தான் அன்றாடம் குற்ற நிகழ்வில் ஈடுபடும் வடமாநில நபர்களை கண்டறிவதில் சிக்கல் ஏற்படுகிறது. வடமாநில தொழிலாளர்கள் இல்லை என்றால் தொழில்கள் முடங்கும் என்பது விதண்டாவாதம். வடமாநில தொழிலாளர்கள் இங்கு வருவதற்கு முன்பு தமிழகத்தில் தொழிற்சாலைகளே இல்லையா? அவை இயங்கவே இல்லையா? இதற்கு என்ன தீர்வு என எங்களை கேட்கக்கூடாது. தீர்வு சொல்லக்கூடிய அல்லது செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கும் அரசு தான் இதற்கு பதில் கூற வேண்டும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம நம்மளுடைய பின்னூட்டத்தில் தெரிவிங்க.